அனைவருக்கும் வணக்கம். NT real estate உங்களை அன்புடன் வரவேற்கிறது. என் இனிய தமிழர்களே, இன்றைக்கி நம்ம பார்க்குற இடம் காஞ்சிபுரத்துலேருந்து கரெக்டாக ஒரு 8 கிலோமீட்டர் சார் இந்த சைட். ஆமாம் சார், வீடுக்கு அருகாமையிலே சார். 1 ஏக்கர் 80 சென்ட். ஆமாம் சார், மொத்த இடம் வந்து 1 ஏக்கர் 80 சென்ட். வளமான கிணறு, இலவச மின்சாரம் எல்லாம் இருக்குது சார். விவசாய நிலம் தான். ஐடியா இருக்கிறவங்க மேலே இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். காஞ்சிபுரம் கரெக்டாக இங்கேருந்து பார்த்தீங்கன்னா 8 கிலோமீட்டர் தான். ஓகேங்களா? பாருங்கள், வீடுக்கு பக்கத்தில் இடம். இந்த வீட்டை தாண்டிங்கன்னா இந்த 3 வீடு இருக்குது. அந்த வீட்டை தாண்டினா தார் ரோடு வந்துடும். ஓகேங்களா? இது வந்து அவங்க போட்ட லேஅவுட்டில் இந்த சைட் இருக்குது சார். லேஅவுட் வழியாக தான் வரணும். ஓகேங்களா? இந்த தெருவோட எட்ஜில் வந்து இந்த சைட் வந்தது சார். ஓகேங்களா? இந்த இடம் பிடிச்சிருந்தா மேலே இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். கண்டிப்பாக நாங்கள் சைட் விசிட்டு போகிறோம். மொத்த இடம் வந்து 1 ஏக்கர் 80 சென்ட். ஓகேங்களா? இதன் விலை 33,000. பாருங்கள், கிணறு பாருங்கள், வளமான கிணறு. ஓகேங்களா? சிங்கிள் கட்டு கிணறு தான், ரவுண்டு கிணறு, இலவச மின்சாரம் எல்லாமே இருக்குது சார். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு புதிய அளவில் உங்களை சந்திக்கிறேன்.